அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் இன்று அறிமுகம் செய்யவிருக்கின்ற நூல் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம். UPSC தேர்வை முதல் முதலாக இந்தியாவிலேயே தமிழில் எழுதி, அதுவும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வெற்றி பெற்று ஒடிஷா மாநிலத்திற்கு ஆட்சிப்பணிக்கு சென்ற மதுரை மாவட்டத்தை சார்ந்த ஆர்.பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நூல். அவர் கடந்த 35 ஆண்டுகளுக்கும் மேலாக சிந்துவெளி பண்பாடு குறித்த இடப்பெயர் ஆய்வுகளிலும், அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா லோ ஈஸ்ட் ஹை வெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கருதுகோளை முன்வைத்து கொண்டு அந்த இடப்பெயர் ஆய்வுகளின் மூலமாக சிந்துவெளி பண்பாடு பழந்தமிழர்களினுடைய அல்லது தொல் திராவிட குடிகளினுடைய நாகரிகம்தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை மெய்ப்பித்து வருகிறார். அந்த வகையில் கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நூலாக இந்த சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளமானது இருக்கிறது. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு, 102 ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலை உருகி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சிந்து சமவெளியில் ரயில் தடம் அமைப்பதற்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த பணிகள் மேற்கொள்ளும் பொழுது நல்ல நேர்த்தியாக செய்யப்பட்ட சுட்ட செங்கல்கள் கிடைக்கிறது. அந்த செங்கலையெல்லாம் கொண்டு வந்து பணியாட்கள் கொட்டி அங்கே அந்த வேலைப்பாடுகளுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது பார்த்த ஒரு அறிஞர், இது எங்கிருந்துடா இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு ஆராய்ச்சி செய்து பிறகு அதை தொல்லியல் துறையிடமெல்லாம், அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் தொல்லியல் துறையிடமெல்லாம் சமர்ப்பித்த பொழுது அதற்கு பிறகாக அதனுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. நம்ம லீலா மேடம் கூட பேசும் பொழுது பென்னி குயிக்கை பற்றி சொன்னாங்க. எப்படி நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு பென்னி குயிக் ஒரு அடித்தளமிட்டாரோ அதுபோல நம்முடைய வாழ்க்கைக்கான, நம்முடைய முன்னோர்களின் வாழ்வியலுக்கான ஆதாரங்களுக்காக அடித்தளமிட்டவர் சர் ஜான் மார்ஷல் அப்படிங்கிற அறிஞர். 1924ஆம் ஆண்டு அவர் வந்துட்டு பிரிட்டனிலிருந்து இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். அவர் தான் வந்துட்டு இந்த சிந்துவெளியில் கிடைத்த பொருட்களை எல்லாம் பார்த்துவிட்டு லாகூரிலே வைத்து அந்த கட்டடம் இன்னும் இருக்கிறது, அந்த கட்டடத்தினுடைய மேல் தளத்தில் வைத்து அந்த அறை பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறையில் வைத்து பார்த்துவிட்டு ஒரு 2000 ஆண்டுகளாக, அப்படி இல்லாட்டாலும் ஒரு கடந்த ஒரு 1000 1500 ஆண்டுகளாகவாவது மகாபாரதம் மூலமும் ராமாயணத்தின் மூலமும் வேத கலாச்சாரங்களின் மூலமும் கட்டியமைக்கப்பட்டதுதான் இந்த இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நாகரிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த போர்வையை விளக்கி இல்லை, இந்த நாகரீகம் ப்ரீ வேதிக், நான் வேதிக், வேத கலாச்சாரமும் அல்ல, அது மட்டும் அல்லாமல் வேத கலாச்சாரத்திற்கும் முற்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிற உண்மையை உலகிற்கு அறிவித்தார். அது முடிந்து 100 ஆண்டுகளை நாம் எட்டியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், இதை தொடர்ந்து இதை ஒரு முன்னோட்டமாக வைத்துக்கொண்டு அவர் எழுதியிருக்கக்கூடிய the journey of civilisation, ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை அப்படிங்கிற ஒரு 500-550 பக்கங்கள் கொண்ட அந்த நூல் எல்லாமே இன்னைக்கு இது தொல் தமிழர் நாகரிகம், பழமை வாய்ந்த திராவிட நாகரிகம் அப்படிங்கிறத நிறுவிக்கொண்டு வருகிறது. ஒரு நண்பர் கூட கேட்டார், நீங்கள் அதை வந்துட்டு தொல் தமிழர் நாகரிகம்னு சொல்கிறது சரியா, இல்லை திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்கிறது சரியான்னு கேட்டார். காயத்ரி தேவிக்கு தெரியும், ஒரு நண்பர் அவங்க இருக்கும்போது தான் கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னதுதான், நம்ம பேர் என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் அது நம்முடைய நாகரிகம் தான் அப்படிங்கிறது நிறுவப்பட்டு வருகிறது. அதே மாதிரி அந்த திராவிட நாகரிகம், அந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்லுக நான் வேறு மாதிரியான ஒரு அர்த்தத்தை பார்க்குறேன். அதை 5 வெரைட்டியாக நம்ம பிரித்து பார்த்துக்கிறோம். ஒன்று அரசியல் ரீதியாக, மற்றொன்று சித்தாந்த ரீதியாக, இன்னொன்று நிலப்பரப்பு ரீதியாக, இன்னொன்று மொழி குடும்பம் ரீதியாக என்று நம்ம தனித்தனி 5 வெரைட்டியாக பிரித்து பார்த்துக்கிறோம். அடுத்தது பண்பாட்டின் ரீதியாக, பண்பாடு, மொழி, நாகரீகம், மொழி குடும்பம், நிலப்பரப்பு, இந்த மாதிரி 5 வகையாக பிரித்து பார்த்துக்கிறோம். நமக்கு அரசியல் ரீதியாகவோ அல்லது ஐடியாலஜி ரீதியாகவோ நம்ம அதை பார்க்க வேணாம். ஆனால் மொழி குடும்பம் ரீதியாகவும் பண்பாட்டின் ரீதியாகவும் பார்க்க வேண்டிய சூழல், பார்க்க வேண்டிய தேவை இப்பொழுது இருக்கிறது. அப்படி ஆராய்ச்சி செய்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை நூலாகத்தான் இது இருக்கிறது. இதில் வந்துட்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, உலகத்திலேயே கிடைக்கக்கூடிய நகர்மய பண்பாடுகளிலேயே மிகவும் உச்சம் பெற்ற நகர்மய பண்பாடு, மிகவும் பழமை வாய்ந்தது. என்ன பார்த்தீங்கன்னா, சுமேரியாவில் தோண்ட தோண்ட கிடைத்தவை எல்லாம் கோவில்கள், எகிப்தில் தோண்ட தோண்ட கிடைத்தவை எல்லாம் சமாதிகள், பிரமிடுகளில் மன்னர்களை புதைத்த இடங்கள், அவர்களினுடைய அடிமைகளை புதைத்திருக்கிறார்கள், அவர்களுக்காக அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண்களை புதைத்திருக்கிறார்கள். சுமேரியாவிலும் எகிப்திலும் இப்படி இருக்கிறது. ஆனால் சிந்துவெளியில் மக்களினுடைய வாழ்வியலை பேசக்கூடிய, மக்களினுடைய வாழ்வியலை படம் பிடித்து காட்டக்கூடிய ஆதாரங்கள், தொல்பொருட்கள் நமக்கு கிடைக்கிறது. பாலகிருஷ்ணன் IAS அவர்களே சொல்லுகிறார், மக்களின் வரலாறு தான் வரலாறு, மற்றவையெல்லாம் வரப்பு தகராறு அப்படின்னு. மக்களின் வரலாறு தான் வரலாறு, மற்றதெல்லாம் வரப்பு தகராறு. ஒரு மன்னரினுடைய வரலாற்றையோ அல்லது தெய்வங்களினுடைய வரலாற்றையோ பேசுவதை தாண்டி மக்கள் தான், மக்களினுடைய வரலாறு தான், அதுதான் ஒரு தொடர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்கிறது. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம். ஜல்லிக்கட்டை பீட்டா அமைப்பு தடை செஞ்சிச்சு அப்படின்னா மெரினா கடற்கரையில் தமிழ் உணர்வு மிக்க அல்லது தொல் திராவிட உணர்வு மிக்க, எப்படி வேணா வச்சுக்கலாம், அது நம்முடைய விருப்பம். இளைஞர்கள் மெரினா கடற்கரையில போய் போராடுறாங்க அப்படின்னா இது ஒரு நாள்ல 2 நாள்ல வந்தது கிடையாது. 2000 ஆண்டுகால பழமை கூட கிடையாது, 4000 ஆண்டுகால தொன்மையான பழமை. சிந்துவெளியில் கிடைக்கக்கூடிய திமிழ் காளை வடிவமுடைய அச்சில் பதிப்பிக்கப்பட்ட அந்த பொருள் பார்ப்பதற்கு நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கேயம் காளை இனத்தோடு சேர்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதே போல சேவல் சண்டை பற்றியதான அந்த அச்சு பொருட்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. நகர்மய பண்பாட்டினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறத பார்த்தோம். நகர்மய பண்பாடு உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது அடிப்படையில் ஒரு விவசாயம் சார்ந்த சூழல் உருவாக வேண்டும். கிராம பண்பாடு, ஊர் சாதாரண சின்ன பண்பாடுங்கிறது உருவாகி அதுதான் இவ்வளவு பெரிய ஹரப்பா மொஹஞ்சதாரோ நாகரிகமாக விரிவடைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சின்னதாக உருவாகி தான் அது மிகப்பெரிய அளவில் விரிவெய்தும். அப்போது இந்த சின்ன பகுதி எங்கேயாவது இருக்கணுமே அப்படின்னு தேடி பார்க்கின்ற பொழுது ஹரப்பாவிலிருந்து மேற்கு பகுதியில் பலுச்சிஸ்தானில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெஹர்கர் அப்படிங்கிற பகுதியில் கிமு 7000 நூற்றாண்டு, அதாவது இப்ப இருந்து 9000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு விவசாய குடிகள் ஏற்படுத்திய பண்பாட்டு சின்னங்கள் கிடைக்கின்றன. அப்போ இதனுடைய முன்னோட்டமாகத்தான் ஹரப்பா மொஹஞ்சதாரோ நாகரீகத்தினுடைய முன்னோட்டமாகத்தான் இந்த மெஹர்கர் நாகரீகம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அதுக்கும் இந்த நிலப்பகுதிக்கும் நம்முடைய திராவிட நாகரீகம் அப்படின்னு சொல்றதுக்கும் சிலப்பதிகாரத்துக்கு சங்க இலக்கியங்களுக்கும் நம்முடைய மொழிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தேடி பார்க்கும் பொழுது நம்முடைய சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன, நகரத்தை பற்றி பேசுகின்றன. ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண்ணு வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு, இந்த பெண் மிகவும் அழகாக இருக்கிறான்னு சொல்றது சாதாரணமான விஷயம். ஆனா இந்த பெண் வந்துட்டு இந்த நகரத்தை மாதிரி அழகா இருக்கா அப்படின்னு சொன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ நகரத்தை எந்த அளவிற்கு மனிதன் தன்னுடைய உணர்வோடு பொருத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கணும். சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன, பெண்ணினுடைய அழகை வர்ணிப்பதற்காக நகரங்களை பெண்களோடு ஒப்பிட்டு பேசுகின்றன. நகரங்களின் மீது அவ்வளவு ஈர்ப்பு, அவ்வளவு நகரங்களுக்கு ஊடான அந்த உணர்வு தமிழர்களுக்கு இருந்ததனால்தான் அதனுடைய தொடர்ச்சி தான் சிலப்பதிகாரத்தில் கூட ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய இடத்தில் பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் அப்படின்னு இளங்கோவடிகளை சொல்ல வைத்தது. நம்முடைய நகர்மய நாகரீகம் அப்படிங்கிறது விவசாயம் மட்டும் சார்ந்ததல்ல, உள்ளூர் வணிகம் மட்டும் சார்ந்ததல்ல, பன்னாட்டு வணிகம் சார்ந்ததாக இருக்கிறது. பட்டினப்பாலை சொல்லுகிறது, நீரின் வந்த நிமிர்மறி புரவி அப்படின்னு. நீரின் வந்த நிமிர்மறி புரவி என்று பேசுகிறது. புரவினா குதிரை, புரவி குதிரை, குதிரை வந்துட்டு நீர்ல தான், கடல் வழியாகத்தான் இந்த நிலத்துக்கு வந்திருக்கிறது. ஆனா சிந்துவெளியில பாத்தீங்கன்னா குதிரை இல்லை, குதிரையினுடைய சின்னங்களே கிடைப்பது கிடையாது. மாறாக எருமையினுடைய சின்னங்கள் கிடைக்கின்றன. எருமையினுடைய சின்னங்கள் கிடைக்கின்றன. சங்க இலக்கியம் எருமையை பெருமையாக பேசுகிறது. எருமை மேய்க்கிறதுல என்னடா பெருமை அப்படின்னு இன்னைக்கு பேசுறோம். எருமைக்கு மிகப்பெரிய அநீதியை இந்த 2000 ஆண்டுகளில் நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். எருமை தான் நம்முடைய தொன்மையான பாரம்பரியம் மிக்க நமக்கான விலங்காக இருக்கிறது. அணி நடை எருமை என்று எருமை சொல்லுகிறது. இன்னைக்கு நம்மளாம் சொல்லிட்டு இருக்கோம் காந்தியடிகளை அண்ணல் அப்படிங்கிறோம்.
அம்பேத்கரை அண்ணல்ங்கிறோம், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் காந்தியடிகள்னு. ஆனால் சங்க இலக்கியத்திலே முல்லைத்திணை பாடல்கள் அண்ணல் ஏறு என்று எருமையை சொல்லுகிறது. எருமைக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை அளித்த இலக்கியமாக சங்க இலக்கியம் இருக்கிறது. அந்த எருமையினுடைய உருவங்கள் சிந்துவெளி ஹரப்பா மொஹஞ்சதாரோ நாகரிகத்தில் கிடைக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இது இருக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். இந்த தட்டுமுட்டு சாமான்கள், அங்கே கிடைக்கக்கூடிய தட்டுமுட்டு சாமான்களை பற்றியே தான் நம்ம பேசுகிறோம். பானையை பற்றி பேசுகிறோம், முதுமக்கள் தாலி கிடைச்சா பேசுகிறோம். அதை தாண்டி இலக்கியங்களில் ஆய்வாளர்கள் எந்த அளவிற்கு ஆய்வு செய்கிறார்களோ அப்பொழுதுதான் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இலக்கியங்களில் என்ன இருக்கிறதோ அதுதான் நிஜ வாழ்க்கையில் நடந்திருக்கும் அல்லது நடந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். நீரின் வந்த நிமிர்மெறி புறவின்னு சொன்னேன். அதே மாதிரி மதுரை காஞ்சியில வந்து பார்த்தீங்கன்னா யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு குறிப்பிருக்கிறது. இன்னைக்கு அரிக்கமேட்டில அகழாய்வு செய்தால் யவனர்களில் அந்த ஐரோப்பிய பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட களம் கிடைக்கிறது. வினைமானங்களம்னா வினைகள் பொருந்தி, அதாவது வேலைப்பாடுகள் நிறைந்த அந்த களமானது இன்றைக்கு அரிக்கமேட்டில் அகழாய்வு செய்யும் பொழுது கிடைக்கிறது. அப்போ இலக்கியங்களோடு பொருந்தக்கூடிய சான்றுகளாகத்தான், இலக்கியங்களோடு பொருந்தக்கூடிய சான்றுகள் தான் இன்றைக்கு நம்முடைய நிலப்பகுதிகளெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இதோடு முடித்துக் கொள்கிறேன், சின்ன விஷயம்தான். ரெண்டு விஷயமா இந்த ரெண்டு அடிப்படையில் இந்த ஆய்வை இவர் மேற்கொள்கிறார். ஒன்று, பெயர் வாயிலாக அங்க கிடைக்கக்கூடிய பெயர்கள், அந்த லோ ஈஸ்ட் ஹை வெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன். அதாவது மேல் மேற்கு கீழ் கிழக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் மேற்கு பகுதி எல்லாமே மேடாகவும் கிழக்கு பகுதி எல்லாமே தாழ்மையுடையதாகவும் சிந்துவெளியில் கட்டப்பட்டிருக்கின்றன ஊர், அந்த நகர அமைப்புகள் எல்லாமே. தமிழ்நாட்டில் பார்த்தால் இந்த மேல் கீழ் அப்படின்னு பெயருடைய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான அமைப்பில் இருக்கிறது. மேற்கு பகுதி மேடாகவும் அல்லது அந்த மேல் என்று சொல்லப்படக்கூடிய ஊர் பகுதி மேடாகவும் கீழ் என்று சொல்லப்படக்கூடிய ஊர் பகுதி கீழாகவும் இருக்கிறது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். மேல்பாலூர் கீழ்ப்பாலூர் அப்படிங்கிறது இது வந்துட்டு தீர்க்கரேகைப்படி பார்த்தீங்கன்னா மேல்பாலூர் 78.94 அப்படிங்கிற அந்த இடத்திலுமே அச்சரேகைப்படி பார்த்தா 12.40ங்கிற இடத்துலையும் வருது. கீழ்ப்பாலூர் 78.95 அச்சரேகையில் வந்துட்டு 12.4 அந்த பகுதியில் வருகிறது. கடல் மட்டத்திலிருந்து மேல்பாலூர் 722 அடி உயரத்தில் இருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து கீழ்ப்பாலூர் 704 அடி உயரத்தில் இருக்கிறது. இது மாதிரி 1 2 கிடையாது, 280 ஆதாரங்கள், 280 ஊர் பெயர்கள் தமிழ்நாடு முழுவதும் மட்டும் கிடைக்கின்றன. இந்தியா முழுவதும் ஆராய்ச்சி செய்து பார்த்தால், திராவிட பழங்குடிகள் இருக்கக்கூடிய இடங்களை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் இதையும் தாண்டிய எத்தனையோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று. அடுத்தது இந்த சங்க இலக்கியங்களின் மூலமாக ஆய்வுகளை நிறுவி வருகிறார். பெயர்களின் இடப்பெயர்கள் மூலமாக ஆய்வுகளை நிறுவி வருகிறார். கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் அப்படிங்கிற ஒரு முறைமையை வைத்து நிறுவி வருகிறார். இங்கிருக்கக்கூடிய கொற்கை வஞ்சி தொண்டி எல்லாமே அங்க பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நிலப்பகுதிகளிலும் கிடைக்கிறது. குஜராத், மகாராஷ்டிரா போன்ற நிலப்பகுதிகளிலும் கிடைக்கிறது. சுமார் 94 கொற்கை என்ற பெயர் மட்டும், 94 கொற்கை என்ற பெயர் மட்டும் குஜராத் மற்றும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் பகுதிகளில் கிடைத்திருக்கிறது. இது மாதிரி இன்னும் நிறைய பெயர்கள் இருக்கின்றன. அந்த ஆய்வு முழுமையாக இந்த சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலில் இருக்கிறது. இது ஒரு ட்ரைலர் தான். இதை தாண்டி இன்னொரு மிகப்பெரிய நூல் இருக்கிறது, the journey of civilisation என்று, ஒரு பண்பாட்டின் பயணம். இந்த இரண்டு நூல்களும் அனைவரும் படிக்க வேண்டும். இதை நானே இன்னும் முழுமையாக படித்து முடிக்கல, ஒரு சில கட்டுரைகள் இன்னும் மீதம் இருக்கின்றன. நிச்சயமாக இது குறித்து இன்னொரு அரங்கில் மிகப்பெரிய அளவில் பேச வேண்டும், நிறைய நேரம் பேச வேண்டும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.